எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதமி குமார் பேசுகிறேன். இன்றைக்கி தெய்வத்தின் குரலில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெயர் இல்லாத மதம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? பெயர் இல்லாத மதம்னா என்ன? நம்மளோட ஹிந்து மதம் தான். நம்ம ஹிந்து மதத்தை தான் பேர் இல்லாத மதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை தான் பார்க்க போகிறோம் நம்ம. இப்போது நம்ம ஹிந்து மதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, இதுக்கு உண்மையிலே இந்த பெயர் வந்துச்சா அப்படின்னா கிடையாது. ஹிந்து அப்படின்னா அன்பு அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அதாவது ஹிம்சையை தூஷிப்பவன் ஹிந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சமத்காரமாக அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளோட பழைய சாஸ்திரம் எதுலேயுமே ஹிந்து மதம் அப்படின்ற வார்த்தையே கிடையாது. ஹிந்து அப்படின்னா அந்நிய நாட்டினர்கள், அவங்க தான் நமக்கு வச்சாங்க அந்த பேர். ஏன்னா அவங்க சிந்து நதியை கடந்து நம்ம நாட்டுக்கு, பாரத நாட்டுக்கு வந்தாங்க. அப்படி வரும்போது சிந்து நதியை தான் அவங்க இந்து அப்படின்னும், நம்ம பக்கத்து நாடாக இருக்கிறனால அது இந்தியா அப்படின்ற பேர் வச்சுட்டாங்க. ஒரு தேசத்துக்கு பக்கத்து, ஒரு நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இதை வந்து அந்த நாட்டோட பேராகவே வந்து சொல்லிடுறாங்க. இது எப்படின்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது வடநாட்டில் இருந்து பைராகி அப்படின்னு யார் வந்து யாசகம் கேட்டாலும் உடனே பிச்சை போட்டுருவாங்க. ஆனால் நம்ம மக்கள் வந்து அப்படி யாருமே செய்கிறது இல்லை அப்படின்னு ஒரு குறை அவங்க அந்த பைராகிகளுக்கு. அதை தான் தெலுங்கில் வந்து ஒரு பாட்டாக சொல்கிறாங்க. இல்லா போபோ ககே தெலுங்கி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தெலுங்கர்கள் வந்து என்ன போடுவாங்கன்னா, பிச்சை இல்லை போ போ அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த பாட்டு. ஆனால் தெலுங்கர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வெல்லு வெல்லு அப்படின்னு சொல்லுவாங்க, போ போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழர்கள் தான் போ போன்னு சொல்லுவாங்க, தெலுங்கர்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு பைராகி பாட்டில் இப்படி சொன்னால் என்ன காரணம்? அவங்க அந்த பைராகிகள் வந்து வடநாட்டிலேருந்து வரும்போது ஃபஸ்ட்டு வர்றது தெலுங்கு தேசம்தான். அதனால் அதுக்கப்புறமா வர்றது தமிழ்நாடு. அப்போ நம்ம தமிழ்நாட்டையும் அவங்க தெலுங்கு தேசமாகவே பார்த்துருக்காங்க அப்படின்ற ஒரு அர்த்தம் புரியுது. தமிழ்நாட்டை வந்து தெலுங்குகள் வந்து அரவ நாடு என்பதும் கூட இதே மாதிரி தான். ஆந்திரா தேசத்துக்கு கீழே உள்ள ஒரு சிறிய பகுதிக்கு அர்வா அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. அதுக்கப்புறம் வரனால அதே பேராக வந்து வச்சுட்டாங்க. இதே மாதிரி தான் சிந்து நதியை பார்த்த அவங்களும் அதுக்கு அடுத்து வந்து நம்ம பாரத தேசத்தை இந்து அப்படின்னு தேசமாக்கி சொல்லிட்டாங்க. ஆனால் ஹிந்து என்பது நம்ம பூர்வீக பேர் இல்லை. வைதிக மதம், சனாதன தர்மம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர அதுக்கு அதான் பேரா அப்படின்னா அதுவும் இல்லை. நம்மோட ஆதார நூல்களை பார்க்கும்போது இந்த மதத்துக்கு எந்த பெயருமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து ஒரு குறையாவே இருந்துச்சு.
இது இப்படி இருக்கட்டும். ஏன் இப்படி வந்துச்சு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஒரு ஊரில் ஒரு உதாரணம், ஒரு ஊரில் ஒரே ஒரு ராமு அவங்க இருக்காங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. நம்ம எந்த ராமு அப்படின்னு கேள்வி கேட்க மாட்டோம். ஆனால் இதே ஊரில் பல பேர் ராமு அப்படின்னு பேரில் இருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அடையாளம் தெரியறதுக்காக அவங்க நெட்ட ராமு, இவங்க குட்டை ராமு அப்படின்னு நம்ம பேர் வச்சுக்குவோம். ஆனால் ஒரே ஒரு ராமு இருக்கிற இடத்துல அந்த எந்த ராமு அப்படின்ற கேள்வியே நமக்கு வராது இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ நம்ம மதத்துக்கு ஏன் பேர் இல்லை அப்படின்னு ஒரு இது வந்துச்சு. நம்ம நிறைய மதங்கள் இருக்கிற போது தான் அப்போது ஒரு மதத்துலேருந்து இன்னொரு மதத்துக்கு வித்தியாசம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பேர் வைப்பாங்க. ஆனால் ஒரே மதம் இருக்கிற இடத்துல அதுக்கு எதுக்கு பேர்? அதே மாதிரி தான் நம்ம மதம் மற்ற மதங்களை விட தனிச்சு இருக்குது. நம்ம மதம் ஒரு மகா புருஷரோட பெயரில் ஏற்பட்டுச்சு. அந்த பெரியவர்.